அன்புள்ள குழந்தைகளே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம், யோகக்ஷேமம், புதுச்சேரி. இன்று நாம் பார்க்க இருப்பது புறநானூறு பாடல் எண் நூற்று தொன்னூற்று இரண்டு. கணியன் பூங்குன்றனார் இராமநாதபுர மாநாட்டில் உள்ள மகிபாலன்பட்டி என இப்போது வழங்கும் ஊரினர். இவ்வூர் பூங்குன்றமெனப் பண்டைய நாளிலும் இடைக்காலத்தும் வழங்கிற்றென்பதை அவ்வூர் கோயில் கல்வெட்டால் அறிகின்றோம். பூங்குன்றம் இப்போது குடகமலை என வழங்குகிறது. மகா மகோபாத்தியாய பண்டிதமணி மு. கதிரேசன் செட்டியாராகிய தமிழ் பேராசிரியரும் இவ்வூரினராவர். இவ்வூர் பண்டே போல் இன்றும் தமிழ்ப் புலமைச் சான்றோரை பெற்றிருப்பது இதன் சிறப்பை வற்புறுத்துகிறது. இச்சான்றோர் இடரினும் தளரினும் இன்பத்தினும் துன்பத்தினும் எவ்விடத்தும் அயராத உள்ளமும் கலங்காத அமைதியும் உடையர். நலஞ்செய்தாரென ஒருவரை பாராட்டலும் தீது செய்தாரென ஒருவரை இகழ்தலும் இல்லாதவர். இவ்வாறே பெரியோரென ஒருவரை புகழ்தலும் சிறியோரெனப் புறக்கணித்தலும் அறியாதவர். உயிர்கள் அனைத்தும் தான் தாம் செய்த வினைக்கேற்ப இன்பமும் துன்பமும் உயர்வும் தாழ்வும் செல்வமும் வறுமையும் எய்தும் என்பதை நூல்களாலும் நடைமுறையானும் நன்கு அறிந்தவர். இப்பண்பினால் நல்லிசை புலமை மிக்க இவர் எத்தகைய வேந்தரையும் வள்ளல்களையும் பாடிற்றிலர். இதனைக் கண்ட அக்காலச் சான்றோர்க்கு வியப்புண்டாயிற்று. சிலர் முன் வந்து, பாடுபெரு சான்றோராகிய நீவிர் எவரையும் பாடாமை என்னையோ என்றாராக மேலே கூறிய தம் கருத்துக்களை அமைத்து இப்பாட்டை பாடியுள்ளார். யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாதென்றலும் இலமே. மின்னொடு வானம் தன் துளி தலை ஆனாது கல் பொருது இறங்கும் மல்லல் பேர் யாற்று நீர்வழி படூஉம் புனை போல ஆருயிர் முறை வழி படூஉம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே.
திணை பொதுவியல். துறை பொருண்மொழிக் காஞ்சி. உரைவேந்தர் சித்தாந்த கலாநிதி ஔவை சு. துரைசாமி பிள்ளை அவர்கள் எழுதிய உரை. யாதும் ஊர் எமக்கு எல்லாம் ஊர். யாவரும் கேளிர் எல்லாரும் சுற்றத்தார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. கேடும் ஆக்கமும் தாமே வரின் அல்லது பிறர் தர வாரா. நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன. நோதலும் அது தீர்தலும் அவற்றையொப்பத் தாமே வருவன. சாதலும் புதுவதன்று, சாதலும் புதிதன்று. கருவிற்றோன்றிய நாளே தொடங்கி உள்ளது. வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலம். வாழ்தலை இனிதென்று உவந்ததும் இலம். முனிவன் இன்னாதென்றலும் இலம். ஒரு வெறுப்பு வந்த விடத்து இன்னாதென்று இருத்தலும் இலம். மின்னொடு வானம் தன் துளி தலையீ. மின்னுடனே மழை குளிர்ந்த துளியைப் பெய்தலான் ஆனாது அமையாது. கல் பொருது இறங்கும் மல்லல் பேர் யாற்று. கல்லை அலைத்தொலிக்கும் வளவிய பேரி ஆற்று. நீர்வழிப் படூஉம் புனைபோல் நீரின் வழியே போம் மிதவை போல ஆருயிர் முறை வழி படூஉம் என்பது அரிய உயிர் ஊழின் வழியே படும் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம். நன்மை கூறுபாடறிவோர் கூறிய நூலானே தெளிந்தேமாகலான். மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலம். நன்மையான் மிக்கவரை மதித்தலும் இலம். சிறியோரை இகழ்தல் அதனினும் இலம். சிறியோரை பழித்தல் அம்மதித்தலுனும் இலேம் என்றவாறு. தலையீ என்பதனைத் தலையவெனத் திரிக்க முனிவினின்னாதென்றலும் இலமே என்றதற்கு முன்னே கூறிய வாழ்தலை வெறுப்பான் இன்னாதென்று இகழ்ந்திருத்தலும் இல்லேமெனினும் அமையும். விளக்கம்: யாவரும் கேளிராகிய வழி அவர் உறையும் இடமெல்லாம் ஊராதலின் யாதும் ஊரே என்றார். பிறர் தர வாராவெனவே தாமே வரும் என்பதும் புதுவதென்றெனவே கருவிற்றோன்றிய நாளே தொடங்கியுள்ளது என்பதும் வருவிக்கப்பட்டன. ஊழின் உண்மையும் அதன் செயற்கூறும் காட்சியளவையான் நன்றி கருத்தளவையான் அறிந்து நூல்களால் குறிக்கப்பட்டிருத்தலின் திறவோர் காட்சியிற்றெளிந்தனவென்றார்.
மாட்சியிற் பெரியவர் மாட்சியால் மிக்கவர், மாட்சியாற் குறைந்தவர் சிறியவர். தலையீ என்பது தலைஇய வென்பதன் திரிபாதலால் தலையீ திரிக்க என்றார். இதுவரை கேட்டு பயன்படுத்திய உங்களுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் எமது அடுத்த காணொளிகளில். வணக்கம்.